ஓ சரி அப்படி சூட் பண்ணுறேன் இருக்கு போகிறேன் பண்ணுறேன் அவ்வளோ மேம் போயிட்டு தான் இருக்குதா இல்லை போயிட்டு ஓடிட்டு தான் இருக்குது எது மேம் எந்த பண்ண வேண்டாம் நீ இப்போ போய்ட்டே இருக்கு சத்தம் போட்டு கொஞ்சம் தனித்தான் போச்சு ஆற்றுக்குள்ளே போயிடு ரூபா தனியாக ஆத்துக்கிட்ட வந்து இருக்க எங்கள் அண்ணன் சார் நாளைக்கு தெரியும் நல்லா தெரியும் வீடியோ எடுத்து வச்சு அனுப்பிட்டு பாட்டு கிடைக்கிறேன் எங்கள் அண்ணன் சரிலருந்தான் அது பழிச்சென்று இருக்கேன் அறவை குறிச்சி போயிட்டேன் போட்டுருக்கேன்

உணவு <laughs> என்ன <laughs>